Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளிகளுக்கு நாளை விடுமுறை சற்றுமுன்பு தமிழக அரசு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நாளைய தினம் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை பல்வேறு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் டிஸ்ட்ரிக்ட் சிஓ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் நாளை ஸ்கூல்ஸ் காலேஜஸ் ஹாலிடே அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பார்த்தோம். ஸோ இப்போ கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டை தொடர்ந்து சென்னை டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை டிஸ்ட்ரிக்ட் சிஓ வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க அந்த அப்டேட் பார்க்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் அந்த அப்டேட்டு. சென்னை மாவட்டத்தோட மாவட்ட முதன்மை கல்வியோட அஃபிஷியல் ப்ரொசீடிங்கு. பள்ளிக்கல்வி அனைத்து வகை பள்ளிகளுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் நான்காவது சனிக்கிழமை பள்ளி வேலை நாள் ரத்து செய்யப்பட்டது அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமாக சென்னை டிஸ்ட்ரிக்டோட சிஓ வந்து பார்த்தோன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டு நாட்காட்டியில் ஆகஸ்ட் ரெண்டாவது சனிக்கிழமை மற்றும் நாலாவது சனிக்கிழமை பள்ளி வேலை நாளாக அறிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது ஆகஸ்ட் மாதத்தில் ரெண்டாவது சனிக்கிழமை மற்றும் நான்காவது சனிக்கிழமை பள்ளி வேலை நாள் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்பதை அனைத்து வகை தொடக்க நடுநிலை உயர்நிலை மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் முதல்வர்கள் தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சென்னை டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே தான். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மாதத்தில் சனிக்கிழமை இரண்டாவது சனிக்கிழமை நான்காவது சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிக்கப்பட வேண்டும் என்று பள்ளி கல்வித்துறையே அதிகாரப்பூர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா அரசாணையை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அரசாணையை பேஸ் பண்ணி இப்போ பல்வேறு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை விடுமுறையை ஈடு செய்யும் விதமாக அந்த அறிவிப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சென்னை டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் வந்து ஹாலிடே அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஸோ இதே போன்று மற்ற மாவட்டங்கள்லையுமே விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்ட முதன்மை கல்வியில் வெளியிடுவாங்க. ஸோ அதோட அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.